தொடக்க நூல் அதிகாரம் பதினேழு ஆப்ரஹாமுக்கு வயது தொன்னூற்றி ஒன்பதாக இருந்தபொழுது ஆண்டவர் அவருக்கு தோன்றி நான் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு பணிந்து நடந்து மாசற்றவனாயிரு உனக்கும் எனக்கும் இடையே ஒரு உடன்படிக்கையை நான் ஏற்படுத்தி கொள்வேன் உன்னை மிக மிக பெருகச் செய்வேன் என்றார் அப்பொழுது ஆப்ரஹாம் பணிந்து வணங்க கடவுள் அவரிடம் கூறியது உன்னுடன் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தையாவாய் இனி உன் பெயர் ஆப்ரஹாம் அன்று ஆப்ரஹாம் என்ற பெயரால் நீ அழைக்கப்படுவாய் ஏனெனில் எண்ணற்ற நாடுகளுக்கு உன்னை நான் மூதாதையாக்குகிறேன் மிக பெருமளவில் உன்னை பழுகு செய்வேன் உன்னிடமிருந்து நாடுகளை உண்டாக்குவேன் உன்னிடமிருந்து அரசர்கள் தோன்றுவர் தலைமுறை தலைமுறையாக உன்னுடனும் உனற்கு பின் வரும் உன் வழிமரபினருடனும் என்றுமுள்ள உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன் இதனால் உனக்கும் உனக்கு பின்வரும் வரும் உன் வழிமரபினருக்கும் நான் கடவுளாக இருப்பேன் நீ தங்கியிருக்கும் நாட்டையும் நாடு முழுவதையும் என்றும் உள்ள உரிமை சொத்தாக உனற்கும் உனக்கு பின் உன் வழிமரபினருக்கும் வழங்குவேன் நான் அவர்களுக்கு கடவுளாக இருப்பேன் என்றார் மீண்டும் கடவுள் ஆபரகாமிடம் நீயும் தலைமுறைதோறும் உனக்கு பின் வரும் உன் வழிமரபினரும் என் உடன்படிக்கையை கடைபிடிக்க வேண்டும் நீங்கள் கடைபிடிக்குமாறு உன்னோடும் உனக்கு பின் வரும் உன் வழிமரபினரோடும் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே உங்களுள் ஒவ்வொரு ஆணும் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும் உங்கள் உடலில் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும் இதுவே உங்களுக்கும் எனக்கும் இடையே உள்ள உடன்படிக்கையின் அடையாளம் தலைமுறை தலைமுறையாக எட்டு நாள் ஆன உங்கள் ஆண் குழந்தை ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் விருத்த சேதனம் செய்ய வேண்டும் அக்குழந்தை வீட்டில் பிறந்திருந்தாலும் உன் வழிமரபை சாராமல் வேட்சிணத்தாரிடமிருந்து விலைக்கு வாங்கப்பட்டிருந்தாலும் அப்படியே செய்ய வேண்டும் உன் வீட்டில் பிறந்த குழந்தைக்கும் விலைக்கு வாங்கியதற்கும் கண்டிப்பாக விருத்து சேதனம் செய்ய வேண்டும் இவ்வாறு என் உடன்படிக்கை உன் உடலில் என்றுமுள்ள உள்ள உடன்படிக்கையாக இருக்கும் தன் உடலில் விருத்த சேதனம் செய்யப்படாத எந்த ஆண்மகனும் என் உடன்படிக்கையை மீறியதால் தன் இனத்தாரிடமிருந்து விலக்கப்படுவான் என்றான் பின்பு கடவுள் ஆப்ரஹாமிடம் உன் மனைவியை சாராய் என அழைக்காதே இனி சாரா என்பதே அவள் பெயர் அவளுக்கு ஆசி வழங்குவேன் அவள் வழியாக உனக்கு ஒரு மகனையும் தருவேன் அவளுக்கு நான் ஆசி வழங்க அவள் வழியாக நாடுகள் தோன்றும் மக்களினங்களுக்கு அரசர்களும் அவளிடமிருந்து உதிப்பர் என்றார் ஆப்ரகாம் தாழ்பணிந்து வணங்கி நகைத்து நூறு வயதிலா எனக்கு குழந்தை பிறக்கும் தொண்ணூறு வயது சாராவா குழந்தை பெறப்போகிறாள் போகிறாள் என்று தமக்குள் சொல்லிக்கொண்டார் ஆப்ரகாம் கடவுளிடம் உன் திருமன் இஸ்மையில் வாழ்ந்தாலே போதும் என்றார் கடவுள் அவரிடம் அப்படி என்று உன் மனைவி சாரா உனக்கு ஒரு மகனை பெறுவாள் அவனுக்கு நீ ஈசாக்கு என பெயரிடுவாய் அவனுடனும் அவனுக்கு பின்வரும் அவன் வழி மரபினருடனும் என்றும் உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன் இஸ்மையலை பற்றியே உன் வேண்டுதலை நான் கேட்டேன் அவனுக்கு ஆசி வழங்கி அவனை மிக பெருமளவில் பழுகச் செய்வேன் பன்னிரு இளவரசர்களுக்கு அவன் தந்தையாவான் அவனிடமிருந்து ஒரு பெரிய நாடு தோன்றும் ஆனால் சாரா உனக்கு அடுத்த ஆண்டு இதே காலத்தில் பெறப்போகும் ஈசாக்கிடம் என் உடன்படிக்கையை நிலைநாட்டுவேன் என்றார் அவருடன் பேசி முடித்த பின் கடவுள் ஆப்ரஹாமை விட்டுச் சென்றார் பின்னர் ஆப்ரஹாம் தம் மகன் இஸ்மையலுக்கும் தம் வீட்டில் பிறந்த எல்லாருக்கும் தாம் விலைக்கு வாங்கிய எல்லாருக்கும் அதாவது தம் வீட்டில் இருந்த ஒவ்வொரு ஆணுக்கும் கடவுள் தமக்கு கூறியபடியே அதே நாளில் அவர்கள் உடலில் விருத்த சேதனம் செய்தார் ஆப்ரகாமுக்கு அவர் உடலில் விருத்த சேதனம் செய்யப்பட்ட பொழுது அவருக்கு வயது தொன்னூற்றி ஒன்பது அவர் மகன் இஸ்மையலுக்கு அவன் உடலில் விருத்த சேதனம் செய்யப்பட்ட பொழுது அவனுக்கு வயது பதிமூன்று ஆப்ரகாமுக்கும் அவர் மகன் இஸ்மயலுக்கும் ஒரே நாளில் விருத்த சேதனம் செய்யப்பட்டது அவருக்கு செய்யப்பட்டது போல அவர் வீட்டில் பிறந்தவர்கள் வேட்சிணத்தாரிடமிருந்து அவர் விலைக்கு வாங்கியவர்கள் ஆகிய எல்லா ஆண்களுக்கும் விருத்த சேதனம் செய்யப்பட்டது